இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றித்தான். பொதுவாகவே குரு பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவதற்கு ஓராண்டு காலம் ஆகும் என்பது அனைவரும் அறிந்தது. தற்பொழுது குரு பகவான் எங்கு இருக்கிறார் என்றால் ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். குரு பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறப் போகிறது என்றால் மே மாதம் பதினோராம் தேதி அன்று திருக்கணிதப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஓராண்டு காலம் அங்கே தங்கியிருந்து பலன்களை தரப்போகிறார். அவ்வாறு குரு ப குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஓராண்டுக்கு பலன்களை தரும்போது அனைத்து ராசிகளுக்கும் மாறுபாடு மாறுபட்ட பலன்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் தரப்போகிறார். அந்த வரிசையிலே ரிஷப ராசிக்கு எவ்வாறு பலன்களை தரப்போகிறார் குரு பகவான் என்பதை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே குரு பகவான் என்பவர் ரிஷப ராசி என்பது ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. ரிஷபத்திற்கும் சுக்கிரனுக்கும் எவ்வளவு ஒரு ஒற்றுமை என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம். சுக்கிரன் என்பவருக்கும் குருவுக்கும் ஒரு எதிர்மறையான சக்தி கொண்டதினால் பெரும்பாலும் நன்மைகள் என்பது அதிகம் செய்ய மாட்டார் என்பது பொது கருத்து. ஆனால் குரு பகவான் இருக்கும் இடம் பார்க்கும் இடத்தை வைத்து பலன்கள் மாறுபடுகிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த வரிசையிலே குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்பொழுது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான தடைகளையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் சிறைக்கைதி போல உங்களை சித்திரவதைப்படுத்தியிருப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும், வேலை இல்லாமல் தத்தளித்து கொண்டிருப்பீர்கள். சிலருக்கு ஊதியம் கூட கிடைக்காமல் அவஸ்தைப்பட்டிருப்பீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் இருந்திருக்கும். சிலருக்கு கல்வியில் தடை, திருமணத்தில் குழப்பம், இல்லறத்தில் பிரிவு, நோய் நொடிகள், பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஆகியவை கடந்த இந்த ஜென்மத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு தந்திருப்பார். இப்பொழுது குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி என்று ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்வதால் அவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்வதனால் தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எட்டும் பதினொன்றுக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்வதனால் பல நன்மைகள் நடக்கப் போகிறது. இதை நீங்கள் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். எப்படி என்று பார்த்தால் முதலிலே நாம் குரு பகவானை பற்றி விரிவாக சொல்லிவிடுவோம். குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றால் என்ன நன்மைகளை நடக்கப் போகிறது அப்படி என்று ஒரு துல்லியமான கணிப்பை கூற வேண்டும் என்றால் உங்களுக்கு முதலிலே பொருளாதார நெருக்கடிகள் சரி செய்யும்.
கடன்கள் வெகுவாக குறையும், அடைபடும். புதிய நல்ல கடன்களை வாங்கி தொழிலுக்கு பயன்படுத்தும் ஒரு யோகம் அமையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள் இருந்த பிரிவுகள் மா ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். சகோதரர்களிடையே சண்டைகள் இருந்தால் ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். உறவினர்களுடன் சண்டை சச்சரவுகள் தீர்வுக்கு வரும். வேலையாட்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு ஏற்படும். படித்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் தடைப்பட்ட கல்விகள் மேலோங்கி நிற்கும். வெளிநாட்டுக்கு செல்லவிருப்பவர்களுக்கு அபூர்வமான யோகங்கள் காத்திருப்பதனால் படிப்பதற்கோ வேலைக்கு செல்வதற்கோ வெளிநாடு செல்வதற்கு யோகங்கள் கூடி வரும். திருமண முயற்சி கைகூடும். புத்திர பேறுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. காதலித்து கொண்டு இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி, திருமண செய்தி கூடி வரும். மேலும் வீடு நிலம் வாங்க நினைப்பவர்களுக்கு எப்படியாவது இந்த ஆண்டு வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் புதிய கடனை பெற்றாவது இஎம்ஐ மூலம் வீடு வாங்கும் யோகமும் அமையப் பெறுவார்கள். தொழிலுக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழில் நன்றாகவே அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் அச்சமோ கொள்ள தேவையில்லை. மேலும் ரிஷபராசிக்கு பொறுத்தளவில் இந்த காலகட்டம் ராஜயோக காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து அவர் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் வீடு கடன் பகை நோயை குறைக்கின்ற இடம். சிலருக்கு வம்பு வழக்குகள் இருந்தால் தீர்வுக்கு வரும், அல்லது சமாதான முறையிலே உங்கள் வழக்கினை நீங்கள் தீர்த்து கொள்வீர்கள். கடன் பகை என்பது ஒரு முடிவுக்கு வந்து நட்பு பாராட்டும் என்ற அளவிற்கு வரும். எட்டாம் இடத்தில் குரு ப பகவான் பார்ப்பதினால், அதாவது உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு சில ஒரு கஷ்டங்கள், மன விர விரக்தி, வெறுப்பு ஏற்பட்டாலும் புதியதொரு நோய் நொடிகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலே குரு பகவான் செயல்படுத்துவார். மேலும் பத்தாம் இடத்தை பார்ப்பதினால், ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு தொழில் வளரும். குரு பகவான் தொழிலை வளர்த்து கொடுப்பார். அந்த இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ராகுவை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு ராஜயோகம் அமையப் போகிறது என்பதுதான் சொல்ல வேண்டும். இது குருவை பற்றிய விஷயமாக இருந்தாலும் நம் சனீஸ்வர பகவானை ராகுவையும் சேர்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் மீனத்திலிருந்து ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால் லாபங்கள் பெருகும், இருமடங்கு பெருகும். குரு பகவானால் தனி லாபமும் உண்டாகும். மேலும் குரு பகவான் பத்தில் வரக்கூடிய ராகுவை பார்ப்பதினால் ராகு மூலம் பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. இனி வருங்காலங்களில் ரிஷபராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட இந்த யோகம் அமையாது. மூன்று கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது. சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார், ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். மூன்று கிரகங்கள் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளதால் மிகப்பெரிய மகத்தான வெற்றிகளை பெறக்கூடிய ராஜ யோகத்தினை ரிஷபராசி நேயர்கள் பெறப்போகிறார்கள். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மிகவும் வெற்றிகரமான வாழ்க்கை அமையப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரையில் சந்திக்காத பணம், பொருள், செல்வாக்கு அனைத்தையும் பெறப்போகிறீர்கள். தடைகள், எதிரிகள், துரோகிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களை சமாதானத்திற்கு நோக்கி வந்து உங்களிடம் சரணடைவார்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நிச்சயம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ரிஷபராசியை பொறுத்தளவில் குரு பகவான் மிகப்பெரிய வெற்றிகளை தரப்போகிறார் என்பதை வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத ராஜயோகத்தினை பெறப்போகிறார்கள் ரிஷபராசி நேயர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.